Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான எங்கள் Kanyakumari ஸ்பெஷல், அதாவது Nagercoil ஸ்பெஷல் கிழங்கு மயக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து கேரளாவில் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து குச்சி கிழங்கு, அதாவது அது ரெண்டு நான் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நம்ம கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி அதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுக்க போகிறோம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கிழங்கு வந்து முக்கியமாக நம்ம மீன் குழம்பு விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ரெண்டு கிழங்கையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து வந்து சுடு தண்ணியில் இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா தேவையான அளவு உப்பும் சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் கிழங்கு எடுக்கிறத பொறுத்து தேங்காய் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்தது காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டோம். அடுத்து கறிவேப்பிலை, அடுத்ததாக ஜீரகம், அடுத்ததாக வந்து ஜீரகம் அதிகமாக சேர்க்காதீங்க, ஒரு பல் பூண்டு. இதை போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அடைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக கிழங்க வந்து வடிகட்டி எடுத்துட்டு அதில் நாம் மசாலா சேர்க்குறோம். மசாலா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டேன். இதில் கம்மியாக இருந்தனால இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு மத்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்து நல்லா கடைய ஆரம்பிச்சிடலாம். இது ரொம்பையும் கடைஞ்சி வரக்கூடாது, கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கடைஞ்சி எடுக்காமல் ஓரளவு அப்படியே கடைஞ்சி விட்டுட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே சிம்மில் போட்டு கிண்டி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான கிழங்கு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.